தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 17வது அதிகாரம் அழுக்காறாமை 167வது குறள். அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். இந்த குறளின் விளக்கம்: பொறாமை உடையவனைக் கண்டு திருமகள் வெறுத்து அவனை தன் தமக்கையான மூதேவிக்கு காட்டி கொடுத்துவிட்டு தான் அவனை விட்டு நீங்கி போய்விடுவாள். அதாவது பொறாமை பிடிச்ச ஒரு பொறாமை குணம் இருக்கிற ஒருத்தர்கிட்ட வந்து செய்யவள் அப்படின்னா திருமகள், திருமகள்னா லக்ஷ்மி, தவ்வையை அப்படின்னா தங்கை, லக்ஷ்மியோட தங்கை. ஒரு அதிகமான பொறாமை குணம் படைத்த ஒருத்தர்கிட்ட வந்து லக்ஷ்மி திருமகள் வந்து தங்கவே மாட்டாளாம். அந்த பொறாமை குணம் கொண்டவரோட அவரோட எண்ணத்தை பார்த்து லக்ஷ்மி அந்த திருமகளே பொறாமை குணம் கொண்டு அவனை விட்டு நீங்கி அவளோட தங்கையான மூதேவியை வந்து அனுப்பி வச்சிருவாளாம் அவனுக்கு வந்து. அதனால தான் யாருமே பொறாமை சிந்தனை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழணும். பொறாமை உடையவனை திருமகள் கண்டு பொறாமைப்பட்டு தன் தமக்கைக்கு அவனை காட்டி நீங்கி விடுவாள். பிறர் உயர்வு கண்டு பொறாமைப்படுபவனை பார்க்கும் திருமகள் வெறுப்பு கொண்டு தன் அக்காள் மூதேவிக்கு அவனை அடையாளம் காட்டிவிட்டு விலகி போய்விடுவாள். நம்ம செல்வத்தை லக்ஷ்மி என்றும் வறுமையை அவளது அக்காள் மூதேவி என்றும் வர்ணிப்பதுண்டு. பொறாமை குணம் கொண்டவனை அக்காளுக்கு அடையாளம் காட்டிவிட்டு தங்கை லக்ஷ்மி அவனை விட்டு அகன்று விடுவாள். ஒரு பொறாமை சிந்தனை வந்து ஒரு மனிதரை எப்படி வந்து அழிக்கும், அவரோட வாழ்க்கையில் எத்தனை இன்னல்கள், மகாலட்சுமியே அவ கூட இருக்க மாட்டாராம். அத்தனை கொடுமையான இந்த பொறாமை சிந்தனை மனிதரை விட்டு போகணுங்கிறதுக்காக எத்தனை அழகான விளக்கங்களும் ஓமைகளும் வள்ளுவர் சொல்லியிருக்கார்.